ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு திருக்குறள் பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கும் துப்பாய தூஉம் மழை. பிறவிப் பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடி சேரா தார். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொண்ட மகற்கு. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவரருள் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்காற் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அருட்செல்வம் செல்வத்துச் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப அறிவு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. அறிவுடையார் ஆவ தறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தொழில். இனிய உளவாய் இன்னா குறள் கனி இருப்ப காய்கவர் தச்சு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. ஒழுக்க முடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறந்தாய் விடும். Thank you குட்டீஸ், பாய்.